Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் paruppu Urundai குழம்பு நல்லா இந்த பருப்பு உருண்டை வந்துட்டு உடையாமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு நான் முன்னாடியே ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடியே வந்துட்டு கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஸோ இந்த அது மாதிரி நல்லாவே ஊறி வந்திருக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அண்ட் ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன். இதை வந்துட்டு ஒரு கொர கொரப்பாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இருந்ததுன்னா ரெண்டா ரெண்டு டைம் நீங்கள் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ என்னென்னா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைக்கும் போது ஒன்று ரெண்டு கடலை பருப்பு அப்படியே இருக்கும். அது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது இது ஒரு மிக்சிங் பவுலில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது. அண்ட் ஒரு பச்சை மிளகா, ஸோ அதுவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறது. ஒரு மூணு பல்லு பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கிறது. அண்ட் தேவையான அளவு கருவேப்பிலை. ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி நல்லாவே கையிலேயே எடுத்து போட்டுக்கோங்க. அண்ட் தேவையான அளவு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கையிலேயே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இது கூட ஒன்றுமே ஆட் பண்ண வேண்டாங்க. இதுவே டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போது இதுக்கு வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற ஷேப்லேயே நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மிக்சி ஜாரில் துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஒரு பேஸ்ட் பதத்தில் வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது இந்த மாதிரி ஒரு ஹீட்டாக நல்லா ஹீட்டான பேனில் ஆயில் ஆட் பண்ணி ஆயில் நல்லாவே ஹீட் ஆகணும். அதுக்கப்புறம் இது கூட வந்துட்டு நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கோம்ல பருப்பு, ஸோ அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரை ஆகணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக வந்துட்டு அது உடையாமல் நம்ம உள்ளே இருக்கிற மசாலா ரொம்ப வேகணும்னு இல்லை, லைட்டாக மேலே இருக்கிறது வெந்தாலே போதும். Because நம்ம குழம்புல போட்டு வேக தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கலரில் வந்த உடனே நம்ம வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி ரவுண்டாக தான் போடணுன்ட்டு இல்லை, ரஃப்பாக போட்டு பொக்கோடா மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஏன்னா குட்டீஸ் அப்போ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கல்ல. இந்த மாதிரி நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்தோம்னா குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பேன் எடுத்துட்டு நான் இதுக்கு கூட வந்துட்டு நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்களும் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு அண்ட் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லாவே பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஹீட்டான ஆயிலில் போட்டாலே நல்லா பொரிஞ்சிருங்க. அண்ட் அதுக்கப்புறம் இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூடயே வந்துட்டு பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு இந்த மாதிரி உரிச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூடயே வந்துட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகும்ல, ஸோ அந்த டைமில் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ வந்துட்டு இது கூட ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பழுத்த தக்காளியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லாவே இந்த மாதிரி வதக்கிக்கலாம். யாரெல்லாம் பருப்பு உருண்டை குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு மெத்தடையும் ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக வரும். இந்த மாதிரி நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் அண்ட் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது கூட வந்துட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஸோ புளி தண்ணி இந்த மாதிரி நல்லாவே தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ஓவர் புளிப்பு இல்லாமல் கொஞ்சமாக புளிப்பு. ஸோ இது கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த தண்ணியும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த தண்ணியை நம்ம நிறைய ஆட் பண்ணிப்போம். நீங்கள் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. Because நம்ம வந்துட்டு திக்காக தானே இருக்கும். பருப்பு உருண்டை வந்துட்டு ஆட் பண்ணிட்ட பிறகு ரொம்ப திக்காகவே ஆகிடும். ஸோ அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா தண்ணியாகவே வந்துட்டு செஞ்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லாவே வந்துட்டு கொதிச்சு வரணும். I think ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டாலே போதும். நடுவில் மட்டும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லாவே கொதிச்சு வந்திருக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் இது கூட நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல பருப்பு உருண்டை, ஸோ அதை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. அண்ட் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் இந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணாலே போதும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு உருண்டை கூடயே அந்த கிரேவிலாம் ஏறணும்ல மசாலாலாம், ஸோ அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட க்ளோஸ் பண்ணாலே போதும். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்கும். ஸ்மெல்லு ரொம்ப டெம்டிங்காக இருக்குங்க. இப்போ இது கூட நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சோம்ல, ஸோ அதை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டு பருப்பு உருண்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லாவே திக்காயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது ஒயிட் ரைஸ், இட்லி, தோசைன்னு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்துட்டு பாயில் பண்ண விட்டாலே போதும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு தேங்காய் பேஸ்ட்டோட வாசனை எல்லாமே போயிடும். ஐயோ, பார்க்கும்போது டெம்டிங்காக இருக்குது. நான் போய் சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.